அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. வணக்கம். முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக கலாநிதி நித்தியானந்தனினால் வழங்கப்படும் நெமட்டோட் தாக்கத்துக்கான கட்டுப்பாட்டு முறை.
தக்காளி, மிளகாய், கத்தரி போன்றவை கொஞ்சம் வெயில் வர தலையை கொஞ்சம் குனிஞ்சு கொண்டு நிற்கும் நேரத்தில் வந்து தண்ணீர் போகாத ஒரு நிலைப்பாடு ஏற்படுவதனாலே தான் அவைகளுக்கு இந்த எல்லா இல இலைகளும் வாடி வதங்கி போயிருக்கின. ஆனால் பின்னேரம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த சூடு தணிய they will become normal. அந்த அதனாலேயே பார்க்கும் பொழுது நீங்கள் ரெண்டு வகையான நோய்களை நீங்கள் கண்டுகொள்ளலாம். ஒன்று வந்து நாங்கள் சொல்றது வாடல் நோய். அந்த வாடல் நோயின்னு சொல்லும் பொழுது ஒன்று வந்து பூஞ்சனத்தால் உண்டாவது, மற்றது வந்து இன்னும் ஒன்று பாக்டீரியா நுண்ணுயிர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது பாக்டீரியா மற்றது ஃபங்கஸ் என்று சொல்லும் பொழுது பூஞ்சனம் என்று தமிழில் சொல்லுவோம். பூஞ்சனத்தால் வரைக்கல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால், அந்த கமக்காரன் வந்து ஐயா இப்படி வந்திருக்குன்னு சொல்லி வாடல் நோயின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால், முதலாவது அந்த தாவரத்தை பிடுங்கி வெட்டி குறுக்காக வெட்ட வேணும். குறுக்காக வெட்டி போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே கபில நிறம் என்று சொல்ல பிரவுன் மாறி இருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட பூஞ்சனத்தினால உண்டாகினதாக நீங்கள் கணிக்கலாம். அல்லது பாக்டீரியா என்று பார்க்கிறதுன்னு சொன்னால் அந்த தண்டு ஒரு சின்ன ஒரு துண்டை வெட்டி தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னு சொன்னால் அதில் பால் மாதிரி ஏதோ வெள்ளையாக வெளியில வந்து கொண்டு கசிந்து கொண்டு இருக்கும். அதனால பாக்டீரியல் வில்ட் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த நிமெட்டோடுன்னு சொல்ற நூல் புழுக்கள் அதுகளினாலே ஒரு தாக்கம் ஏற்பட்டு இந்த வாடல் நோய் மாதிரி இருந்தால் நீங்கள் வேற முழுக்க புடுங்கி இந்த வேரில் முடிச்சுகள் இருக்கான்னு பார்க்க வேணும். வேர் முடிச்சேன்னு சொல்றாங்க. யாரோ வ வரைக்க சொல்லிக்கு நம்ம என்ன நான் காரில் இங்கே மட்டக்களப்புக்கு வரும்பொழுது சொன்னார்கள், அநேகமான ஃபார்மர்ஸ் வந்து அதை கோழிக்காலன்னு சொல்றாங்க. வீக்கங்கள் வீக்கங்களாக முடிச்சுகளாக இருப்பதனாலே கோழிக்காலன்னு சொல்வது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முடிச்சுகள் உண்டாகி இருந்து இருந்ததால் ஒரு வகையான நூல் புழு அங்கே தாக்குகிறதை நீங்கள் பார்க்கலாம். அநேகமாக ஒரு வகையான நூல் புழு, அதை நாங்கள் மெலடோகைன்னு சொல்லுகின்றோம். உங்களுக்கு மனதிலே அது தங்காம இருந்தால் அந்த பெயர் எம் என்று எழுதி வையுங்கள், நிமெட்டோட் கோல் எம் என்று எழுதி வையுங்கள். இந்த மெலோடோகைன் என்று சொல்ற அந்த முடிச்சு உண்டாக்கும் ஒரு வகையான நூல் புழு, அல்லது நாங்கள் என்று சொல்கின்றோம் நிமெட்டோட், வந்து கண்ணுக்கு தெரியாது, மைக்ரோஸ்கோப்பில் தான் நீங்கள் நுணுக்கு காட்டியால தான் பார்க்கலாம். கண்ணுக்கு தெரியாத அந்த புழுக்கள், அதான் கூட நீங்கள் பார்த்திருப்பீங்க, உங்கள் வயிற்றுலேயே ஒரு கீரை பூச்சி வந்திருக்கும். அதே வகையான அல்லது பெரிய நாடா புழு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கள். அந்த வகையான புழுக்களாக അതിൻ്റെ மைக்ரோஸ்கோபிக், அதாவது நுண் நுணுக்கு காட்டியால காணக்கூடிய சைஸில் தான் அது அவையில் இருக்கு. இப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த தாவரத்தை முழுமையாக நீங்கள் பிடுங்கி அங்கே முடிச்சுகள் இருக்கான்னு பார்க்கணும். முடிச்சு உண்டாக்காத நிமட்டோட்ஸும் அங்கே மண்ணுக்கு இருக்கும். ஆகையினாலே நீங்கள் என்ன சொல்லி என்ன என்ன செய்ய வேணும்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய தாவரத்தை பிடுங்கும் பொழுது அதை சுற்றி இருக்கிற மண்ணையும் அகழ்ந்தெடுத்து ஒரு பேக்கில் போட்டுக்கணும். அந்த தாவரத்தையும் அந்த மண்ணையும் சேர்த்து ஈரலிப்பான ஒரு நிலையில தான் வச்சிருக்கணும். அல்லது இது காய்ஞ்சு போனால் நிமட்டோட் செத்து போகும். ஆகையினால நாங்கள் வந்து அந்த சாம்பிள்ஸை வந்து இவர்கள் நினைக்கும் பொழுது சில நிமட்டோட்ஸ்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றனவா அல்லது இடத்துல மாத்திரம் இருக்கிறதாண்டு பார்க்கறதுக்கு எங்களுக்கு தேவையாது. அது நிர்ணயிக்கும் அல்லது எங்களுக்கு சொல்லித்தரும். இவன் வந்து இடக்கிட வந்து விசிட் பண்ணி போட்டு போறான். பெர்மனண்டா வாடகை வாடகைக்கு குத்தையை எடுத்துக்கொண்டு இருக்கிற நிமட்டோடும் இருக்கு. அதனால நாங்கள் எந்த வகையான நிமட்டோட்ஸ்ன்னு சொல்லி பிரி பிரித்து பார்ப்பதற்காக இந்த வகையான மண் அகழ்வு, மண்ணோட சேர்ந்த அந்த வேர் எல்லாமே. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எம் என்று சொன்ன அந்த வகை நூல் புழு உலகம் பூராவும் பரவி இலங்கையிலே எல்லா ஊர்களையும் குருநாயகளை தவிர்ந்த எல்லா ஊர்களிலேயும் மண்ணை கிண்டி இருக்கிறார்கள். அங்கத்தைய உத்தியோகத்தர்கள் மண்ணை கிண்டி ஆய்வுகள் செய்திருக்கின்றார்கள். எந்த வகையான நூற்புழுக்கள் இந்த உலக உலகத்திலே, அதாவது இந்த நாட்டிலே இருக்கின்றது என்றெல்லாம் வகுத்து வைத்திருக்கின்றார். தாவரத்திலேயும் ஏறும், பனைமரம் ஈறாக, தென்னை மரத்திலேயும் ஏறும். அதாவது தென்னை மரம் சொன்னால் அது வேருக்குதான் ஏறும். நாங்கள் கிண்டி பார்க்க முடியாத மரங்களும் இருக்கின்றன. மாமரம், பப்பாசி மரம், உங்களுடைய அன்னம் அன்னாசி பழம், மற்றது அன்னமுன்னா எந்த ஒரு கலையை நீங்கள் சொன்னாலும் அதுக்குள்ளேயும் இருக்கும். ஆகையினால தான் நாங்கள் அநேகமாக அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் முந்தி நாங்கள் வேலை செய்யும் பொழுது சொல்வது களைகளை அகற்றுங்கள். ஏன்னு சொன்னால் அது களைக்குள்ள களை களைகளுக்குள் புகுந்து தங்களை அலுவலம் பார்த்துக்கொள்ளும் வகையினால இது அந்த வகையாக செயல்படுவதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கதை கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் மக்களுடைய ஒவ்வொரு கம கமத்துக்கும் போய் அவர்களுக்கு அறிவு சொல்ல வேண்டும், அதாவது அறிவூட்ட வேண்டும். அப்போ அதே நேரத்தில் நீங்கள் அங்கே எந்தெந்த ஒரு கமத்துக்கு போறீங்களோ அந்தந்த கமங்களில் இருக்கிற அந்த தாவரங்களை நீங்கள் திரும்பவும் பார்த்து அங்கே இந்த முடிச்சுள்ள வேர்கள் கண்டால் அதை நீங்கள் ஜடி ஜொட்டிட்டாங்க. நீங்கள் எல்லா இடமும் போனால் தாவரங்களை பார்க்கும் பொழுது முக்கியமாக கத்தரி, மிளகாய், தக்காளி போன்றவற்றை பாருங்கோ, பார்த்து சொல்லுங்கோ. இவையில் என்ன சொன்னால் அந்த புல்லட்டின் டிக்ளேர் பண்ணி அதே அதில் செய்கிற ஆய்வுகள் எல்லாத்துக்கும் வெளி உலகத்துக்கு நாங்கள் கொண்டு போவோம். எழுத வேணும்னு சொன்னால் சத்துருக்கொண்டான் எழுதுவோம். அப்போ சத்துருக்கொண்டான்ல எங்களுக்கு சாம்பிள் வந்துட்டு, கருதாவளியில் சாம்பிள் வந்துட்டு, ஆகையினாலே மெல்ல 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 ஊர் ஊர் பேர்களையும் போட்டு எழுதிக்கல நாங்கள் ஒரு அளவு ஒரு அளவாவது கிழக்கிழங்கையில் இருக்கிற அந்த கேப் எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி விடுவோம். ஆகையினாலே நீங்கள் ஒன்றே ஒன்று நான் சொன்ன மாதிரி எல்லா தாவரத்திலையும் அது ஏறும். அந்த எம்மன் சொல்ற ஊர்புழு எல்லா தாவரத்திலையும் ஏறும். நீங்கள் பீன்ஸையும் பிடுங்கி பாருங்க, நெல்லையும் பிடுங்கி பாருங்க. அதிலே இருந்தால் முடிச்சுகள் இருந்தால் அதை சாம்பிளை நீங்கள் இந்த இந்த வகையான பேக்கில் போட்டு சீல் பண்ணி போட்டு அதில் எழுத வேணும். என்னன்னு சொன்னால் எந்த இடம், எந்த கமக்காரன் பிளாட் நம்ம நிச்சயமாக தெரியுது. எத்தனையோ புதிய நிமட்டோடுகள் இருக்கின்றன. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவை.